ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடு கட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்துல 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கான். ஆனால் இந்த மாதிரி நம்மளை மாதிரி இந்த மாதிரி மடத்தனமான ஒரு வாழ்க்கையை இன்னொரு உயிரினத்துக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு வாழ்கிற ஒரு கேடுகட்ட ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் வாழ்றது கிடையாது. மனுஷன் மனுஷனை வாழ வைக்க ஏதாவது ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்களா? நல்லா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டையும் நீங்கள் வேலைக்கு போகாத அளவுக்கு, எந்த ஒரு அடிப்படை தேவையும் குறைவில்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நான் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது முன்னேற்றம். பொதுவாக இன்னைக்கு வந்து ஒரு மனுஷனுடைய முன்னேற்றம்னா என்ன தெரியுமா? அதிகமாக பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கணும், அதிகமாக சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கணும். அவன் நாம் சொல்கிறோம், ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செய்கிறதே ஒரு எவ்வளோ பெரிய ஒரு மடத்தனம். இந்த 84 லட்சம் ஜீவராசியில் இப்படி ஒரு மனுஷனை மாதிரி ஒரு மடத்தனமான ஒரு பொழப்பு எந்த ஒரு உயிரினமும் பொழைக்கிறதில்லைன்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற மனுஷனோட முன்னேற்றம் என்ன தெரியுமா? நிறைய சொத்து நிறைய பணம் சம்பாரிச்சுட்டு அவனுக்கு சமையல் செஞ்சு போகிறதுக்கு ஒரு ஆள், அவன் வீட்டு வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அவன் வீட்டை காவல் காக்கிறதுக்கு ஒரு ஆள், அவனுக்கு காரு ஓட்டுறதுக்கு ஒரு ஆள், அந்த காரு கழுவுறதுக்கு ஒரு ஆள், அவன் வளர்க்குற நாய் நாய் நாய்டா நாய், அந்த நாயை குளிப்பாட்டி பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள். அவங்க வீட்டில் யாருன்னா பெரியவங்க முடியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து அவங்க ஆய் போனாங்கன்னா மூத்திரம் போனாங்கன்னா பிடிச்சி ஊற்றி அதெல்லாம் இப்போ எப்படி சொல்கிறது, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள், அவனுக்கு மேக்கப் போடுறதுக்கு ஒரு ஆள், அவன் எந்த ட்ரெஸ்ஸை வெளியே போட்டு போகலாம் அப்படின்னு அவனை பார்த்து அது ட்ரெஸ்ஸை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஆள். இந்த மாதிரி அவன் நிர்வாகம் பண்ணால் அவனுக்கு கீழே ஒரு 50 பேர் 100 பேர் வேலை செய்யறதுக்கு அவன் ஒரு 50 பேர் 100 பேர் 1000 பேர் வேலை செய்யணும். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? முன்னேற்றமா. டேய் முன்னேறணும்டா, என்ன முன்னேறணும்? நீ முன்னேறி நீ அடுத்தவங்கிட்ட வேலை செய்யறது முன்னேற்றம் கிடையாது. உனக்கிட்ட பல பேர் வேலை செய்யற அளவுக்கு நீ வளரணும், அதுக்குதான் முன்னேற்றம். நான் மனுஷன் பொழைக்கிற பொழப்பு சிந்திக்கவே மாட்டீங்களாடா நீங்களாம்? தற்குறீங்களாடா நீங்களாம்? அறிவுன்றதே வளராதா உங்களுக்கு கொஞ்சம் கூட? இல்லை சிந்திக்கிற அறிவே இருக்காதா? இதையே முன்னேற்றம் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லின்னு தெரியுங்க. ஏழ்மையாக இருந்தால் ஏமாற்றம், பணக்காரனாக இருந்தால் முன்னேற்றம்னு. ஏண்டா டேய் தற்குறிங்கடா நீங்களாம், சிந்திங்கடா. ஒரே ஒரு வருஷத்துல அத்தனை விஷயம் மாத்திரம்டா நான்.